Today headlines. ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக முழுமையான யுத்தம், இஸ்ரேலின் அறிவிப்பால் அதிர்ச்சி. இந்தியாவில் விமான பணியாளரை தாக்கிய பயணி மீது வழக்கு தாக்குதல். இந்தியாவில் 41 விமான நிலையங்களுக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல், அவசர தரையிறக்கப்பட்ட விமானம். படுதோல்வியுடன் நாடு திரும்பிய இலங்கை. NEWS4 RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இஸ்ரேலின் இராணுவ சிவில் கட்டமைப்புகளை காண்பிக்கும் காணொளிகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டதனை தொடர்ந்து குறித்த அமைப்புக்கு எதிரான முழுமையான யுத்தம் தொடர்பில் இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆளில்லா விமானங்கள் மூலம் எடுக்கப்பட்ட காணொளிகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டதனை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் லெபனானுக்கும் எதிரான தாக்குதல்களின் விதிமுறைகளை மாற்றும் தருணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். முழுமையான யுத்தம் ஒன்றில் ஹிஸ்புல்லா அமைப்பு அழிக்கப்படும், லெபனான் மோசமாக தாக்கப்படும். ஹிஸ்புல்லா அமைப்பு தனது காணொளியில் இஸ்ரேலின் ஹைபா நகரின் பொதுமக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளை காண்பித்துள்ளது. வணிக வளாகங்கள், உயர் மாடி கட்டடங்கள் போன்றவற்றையும் காண்பித்துள்ளது. இந்த நகரம் லெபனான் எல்லையில் தென்பகுதியில் உள்ளது. ஹெய்பா நகரில் உள்ள இஸ்ரேலின் இராணுவ கட்டுமானங்களையும் ஹிஸ்புல்லா அமைப்பு தனது காணொலியில் காண்பித்துள்ளது என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் லக்னோவிலிருந்து மும்பைக்கு செல்லவிருந்த விமானத்தில் பயணித்த பெண் பயணி ஒருவர் விமான நிறுவன பணியாளரை தாக்கியதாக கூறி வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. லக்னோ விமான நிலையத்தில் வைத்து இந்த பணியாளரை கடித்ததற்காக பெண் பயணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வாக்குவாதம் ஒன்றின் போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து குறித்த பெண் விமானத்தில் இருந்து கீழே இறக்கப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பெண் மன அழுத்தத்தில் இருந்ததாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மும்பை சென்னை விமானத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து இண்டிகோ விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இண்டிகோ விமானத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட 18 நாட்களுக்கு பின்னர் தற்போது மீண்டும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறு வெடிகுண்டு அச்சுறுத்தல் வந்ததால் நேற்று இரவு 10:24 மணிக்கு விமானம் மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதன்போது விமானத்தில் இருந்த 196 பயணிகளும் 7 பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து விமானம் தனிமைப்படுத்தப்பட்டு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்ட இலங்கை கிரிக்கெட் அணி இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இலங்கை T20 cricket அணியின் தலைவர் வனிந்து ஹசரங்க, வீரர்கள் சரியாக விளையாடாததால் இந்த T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரிலிருந்து விலக நேரிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அணித்தலைவர் மற்றும் வீரர் என்ற ரீதியில் வருத்தமாக உள்ளதென ஹசரங்க மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.